First நம்ம பாதாம் பிசினையும் சப்ஜா சீடையும் ஒரு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இது நம்ம கொஞ்சம் ஊற வச்சாலே போதும், நமக்கு நிறைய வரும்.
Hello Makkale, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்லா கூலிங்கா சில்லுன்னு ரோஸ் மில்க் எப்படி செய்யலாம் பார்க்க போறோம். வாங்க வீடியோ போகலாம். முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் சுகர் சேர்க்கலாம்.
நான் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன்.
இது வந்து அகர் அகர் நமக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லயுமே கிடைக்கும். இது கொஞ்சமா கட் பண்ணி சேர்த்துடலாம்.
இது நம்ம டூ கிராம் சேர்த்துக்கலாம்.
இது வந்து நமக்கு நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ நமக்கு இல்லை நம்ம சேர்த்து அகர் அகர் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமா ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை அப்படியே ஃபில்டர் பண்ணிடலாம் ஒரு பிளேட்ல. ஏன் ஃபில்டர் பண்ணோம்னா அகர் அகர் சின்ன சின்ன கரையாம இருக்கும், அதனால தான் ஃபில்டர் பண்றோம். இது வந்து நம்ம ஆஃப் அன் அவர் அப்படியே வச்சோம்னா ஜெல்லியா ஆகிடும்.
இப்போ நம்ம இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம்.
இது நமக்கு இந்த மாதிரி தான் வரும், ஜெல்லி மாதிரி அழகா இருக்கும், டேஸ்டும் சூப்பரா இருக்கும். இதுல வந்து பாதி தட்டுலையும் மீதி எங்க வாயிலையும் தான் போச்சு.
இதில் நீங்கள் எசன்ஸ் சேர்க்காம ஜெல்லி மாதிரி கூட உங்கள் பசங்களுக்கு பண்ணி தரலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அழகா இருக்குல்ல?
இப்போ நான் இதில் அரை லிட்டர் பால் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காலையிலே ஊற வச்ச பாதாம் பிசினி அதில் சேர்த்துடலாம். சப்ஜா விதை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஜெல்லியும் நான் கட் பண்ணி வச்சிருக்க வாட்டர் மெலனும் சேர்த்துடலாம்.
நான் இதில் சேர்த்த அகர் அகர், பாதாம் பிசின், சப்ஜா சீட், வாட்டர் மெலான் அப்படின்னு எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சம்மருக்கு நல்லா குளிர்ச்சியை தரும்.
இப்போ இதை நம்ம நல்லா கலரிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye.